அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள். மீண்டும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும், நாளை நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. குறிப்பாக டிட்வால் புயல் கரையை கடந்தாலும் தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வரை தமிழகத்தில் நல்ல மழை எதிர்க்க எதிர்பார்க்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தை பொறுத்தவரை திருப்பூர், கோயம்புத்தூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றும் நாளையும் பல்வேறு இடங்களில் கனமழை கொட்டி தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி மற்றும் அதனையொட்டிய ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஐந்து முதல் ஆறு நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் பொறுத்தவரை தற்போது வரை தமிழகத்தில் பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். ஐந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் தற்போது நிலவரப்படி நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை எந்த ஒரு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர். எந்த ஒரு பள்ளிகளும் கல்லூரிகளும் தற்போது வரை விடுமுறை விடப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டனர். எதற்காக அப்படின்னா, ஏற்கனவே மழையின் தாக்கம் காரணமாக பல்வேறு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டாங்க. இதை ஈடு செய்யும் விதமாக தான் தற்போது அனைத்து கல்லூரிகளும் மற்றும் பள்ளிகளும் கட்டாயம் நாளை நாட்கள் சனிக்கிழமை கட்டாயம் இயங்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான மிதமழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஒன்பது முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் நாளை நாட்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதங்கள்ல, அதாவது இந்த டிசம்பர் மாதங்கள்ல மீண்டும் ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஏற்கனவே உருவான புயல் வந்து நவம்பர் மாதங்கள்ல உருவான புயல். இந்த புயல் வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று புயலாக மாறியுள்ளது. ஆனா தற்போது தமிழகத்தில் டிசம்பர் மாதம் ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமுதல் அதிக மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.